யாருக்கு? பூமி புகழும் மலை பூந்தேவி ஓடும் மலை. ஐயா சுவாமி மலை சண்முக தேவா சரவண பவா சுவாமி மலை சண்முக தேவா. ஐயா வள்ளி வலது புறம் தெய்வான இடது புறம். ஐயா வடிவே கூறுக வேலனே சண்முகனே வடிவே கூறுக வேலனே. நெத்தியில நீர் இருக்க. ஐயா தண்டாயுகம் பிடித்தவா அப்படி போடு சிவ சண்முகனே தண்டாயுகம் பிடித்தவா.
ஆண்டவனே உன்னை விட
எப்படி யாருங்க தாயே?
ஐயா வடிவேல் முருக வேலனே, சிவ சண்முகனே, வடிவேல் முருக வேலனே, ஆண்டவனே உன்னை விட வேறு துணையும் இல்லை.
அப்படியே யாரு பெரிய மிச்சி கட்டி போட்ட மாதிரி படுத்துருக்காங்க?
செந்தில் வடிவேலனே. சுவாமிக்கு பணிவார்ந்த வணக்கம்.
தாயே நமஸ்காரம். சொல்லுங்கம்மா.
யாருங்க?
நான் இங்கே.
ஒரு பெண்களை பார்த்தால் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையா பேசணும்டா.
ஐயோ ஐயோ, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. உங்களை பார்த்தாவே தெய்வீகமானது தெரியுது என் மூஞ்சிக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, பாடல்லாம் பாடுவியா?
பாடல் பாட்டுல எல்லாம் விட்டுட்டு தான் இருந்தேன். இதுல விட்டா பீக் ஆயிருது.
கலக்குங்க மிஸ்டர் அனலகன்.
அது இருங்க வச்சு.
ஒரு அழகான ஒரு பாடல்.
அழகான பாடல்.
ஆமா, நல்ல பாட்டு, நடுத்தரமான பாட்டா பாடு.
எந்த மாதிரி பாட்டு வேணும் உங்களுக்கு? நடுத்தரமான பாட்டு.
பட்டு பழுப்பா பாடு.
ஏய் இருடா, பாட்டு இப்பதான் யோசிக்கிறேன். பாட்டு நாளைக்கு பாடுறேன்.
நாளைக்கு பாடுறியா?
பிளேலிஸ்ட் முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு நாட்டுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்னும் சொல்லல. வாங்க.
இருந்தாலும் போனால் போகட்டும்.
போகட்டுங்க.
வளவளன்னு பேசுனா வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா.
வாய் கேடுங்க, கூதி கேடு, குடும்பத்துக்கு கேடுங்க.
ஏய், அப்படி இருந்தாலும் மாற்றுமை தாங்கிய பெரியோர்களும் ருக்மா சபா சபா வேதம் என்று சொல்லப்படார் என்ற நான்கு வர்ணாத்தாரும் எனதருமை தாய்மார்களும் கடலில் வரும் அலையை போல் காட்சியளிக்கிறார்கள்.
பெரியவர்களும். ஆமாங்க ஆமாங்க ஆமா, நிச்சயமாக.
என்ன காரணம், ஏது விஷயம்?
இன்னும் நமது கரட்டூரில் எழுந்துடைய நமது பெருமாள் சுவாமிக்காக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இதை மதிப்பிக்க மரியாதைக்குரிய நமது கரட்டூர் சேர்மன் ஐயா அவர்களுடைய தலைமையிலையும் இந்த ஊர் பொதுமக்களாக சேர்ந்து இன்னைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
சரி, உண்மைதான். அதற்கு முன்பதாக என்னுடைய வேடத்தை பாராட்டி நன்கொடை செய்த அதாவது வேலன் அவர்கள் அனைவற்ற பேரும் நாடகம் அரங்கேற்ற சேர்மன் ஐயா குடும்பத்தாரும் நாடகம் கண்டுகளிக்க வனைத்த அனைத்து குடும்பத்தாரும் மக்க சம்பத்து மன சம்பத்து தானிய சம்பத்து அனைவற்றையும் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன்.
ஆமாங்க. இன்னும் சேர்மன் ஐயா அவர்களோ. ஆமாங்க ஆமாங்க.
ராமோஜெயம்.
அக்கா இந்த பக்கம் பாத்ரூம் கட்டிச்சு, இங்க போங்க.
டேய், இது பாத்ரூமாடா?
பாத்ரூம் இல்லையா?
கலைவாணி குடியிருக்கிறடா உள்ள.
கலைவேணியா?
அவளுக்கு என்ன வேலைங்க?
அவளுக்கு என்ன அங்க உள்ள வேலை? சரி,
இருந்தாலும் இந்த சீரான சீர்சபை முன்பதாக அரங்கேற்றம் செய்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன தெரியுமா?
ராமாயணத்தில் ஒரு பாகமாகிய ராமர் பாதகி பட்டாபிஷேகம்.
இந்த நாடகத்தில் தர்பார் விஷயமாக நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன உனக்கு தெரியுமா என்ன?
நீங்க யார்? ஐயோ, சொன்னால் தெரியுங்க, நீங்க சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும். அம்மா ஜாதி மல்லிகை சூடிய அந்த சத்தனு நாடு பூசி அம்மா சீதா தேவி மாதே அம்மா நானே ராமான் அம்மா வந்த நதி முயில வானவ தன்முகனே அம்மா சீதா தேவி மாதே அம்மா நானே அம்மா ஜாதி மல்லிகை சூடி சந்தனம் நானு பூசி அம்மா மச்சே விழி அழகி அம்மா மச்சே விழி அழகி அம்மா உத்தமெல்லாம் தேருடி.
தாயே, அப்படி இருந்த போதிலும் இந்த நாடகத்தில் வந்திருக்கிறீங்க, நீங்க யார்?
சாரிமார்களா, உனக்கு தெரிஞ்சிருக்கணுமே.
உங்களுடைய பெயர் என்ன?
உனக்கு தெரியல?
ஒண்ணுமே தெரியல. எல்லாம் 4 பாவாடை கட்டியிருப்பி அடக்குது உள்ள.
அப்படியா?
ஒன்னும் தூக்கிட்டாது ஞாபகம் தெரியலாம்.
எங்கடா உதைக்கிறதுக்கு வர?
இல்லைங்க, இப்படி சுத்துறேன்.
இப்படி மான மரியாதையெல்லாம் கெடுத்து விட்டுருவாமா.
ஐயோ சாமி, நீங்க யாரு? உங்களோட பேர் என்ன?
கண்ணம்மா, ஜாதி மல்லிகை சூடி சந்தனம் நானும் பூசி ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல மச்ச விழியழகி நான் உச்சமே இல்லாத ரூபி.
ம் ஆ ஆ ஆ சரி.
அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் சிறந்த என்னுடைய பெயர் அம்மன் சீதா தேவி என்று தெரிவிக்கலாம்.
ஆ ம் அம்மன சீதா தேவியா? What do you mean?
ஏடா இவ்வளவு தெளிவு இருந்தா அம்மன் சீதா தேவிங்கிற
இல்ல, அவ தான் சொல்றா அம்மன சீதா தேவின்னு.
அம்மன்.
என்னடா அவ வாங்குற அப்படி டிச்சன் தாண்ட பல்லெல்லாம் அந்தாண்ட கொட்டி போயிராமா.
அவங்க ஓஹோ, அதுவும் என்ன மாதிரி அழகான பையன் கிடைச்சா கடத்திட்டு போயிருவீங்களாட்டுக்குதே.
ஏய் யாரு அழகு?
டேய் கோமாளி, ஒரே நேரத்துல 10 சமாளிக்க முடியா?
என்னடா கம்முனர்றா.
கண்ணம்மா, அம்மன் சீதா பிராட்டி என்னுடைய பெயர்.
தாயே, ஓ நீங்களா அம்மன் சீதா பிராட்டியா?
உண்மைதான், நிச்சயமாக.
அம்மா தாயே, அம்மன் சீதா பிராட்டின்னு சொல்றீங்களே, உங்களை பெற்றாங்களே உங்கள் தாய் தந்தைகள் யாருக்கு?
என்னுடைய பெயர் சீதா, ஜானகி, வைதேகி.
சீதா, ஜானகி, வைதேகி, பரிமளம், வேதவள்ளி.
எப்படி?
அடடா ஏய் அதெல்லாம் உங்க அக்கா பண்றா.
லைனா வந்துச்சு, அப்படியே ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் யாருடா உங்க பக்கத்துல இருக்காங்களா?
மன்னிச்சிருங்க, ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன்.
சீதை, ஜானகி, வைதேகி, பூமிஜா, இப்படி சொல்லக்கூடிய.
சீதை, ஜானகி, வைதேகி, பூமிஜா, என்ன இத்தனை பேர் வச்சிருப்பாங்க?
ஆமாடா.
ஐயோ சாமி. அப்புறம்
அப்படி என்னுடைய பெயர் அம்மன் சீதாவாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
நீங்க எப்படி பிறந்தீங்க?
பிறப்பின் ரகசியம் என்ன?
ரகசியம் என்ன சொன்னால் தெரியும்.
எப்படி பிறந்தவள்? ஒரு தாய் நங்கத்தின் வழியாக பிறந்தவளா?
அப்புறம்
கருவே உருவமாகி.
அப்படி சொல்லணுமா?
ஆமா,
இப்ப சொல்லு.
கருவே ஒரு உருவமாகி,
கருவே உருவமாகி.
டேய் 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 மொல்ல
இன்னும் இல்லையா?
மெதுவா செய்யடா.
அந்த உருவமே ஒரு பிண்டமாகி,
அந்த உருவமே ஒரு புண்ணிய பிண்டமாகி.
டேய் வாங்கி
பெருமாளே மன்னிச்சிரு.
அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி.
எதுக்கு இப்படி இழுக்கிற?
நான் சொல்ற மாதிரி சொல்லுடா.
எதை பார்த்தாலும் இழுக்கிறா. அண்ணா அந்த அன்பே வா பண்ணலாம் ஒரு நிமிஷம்.
அந்த அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி 10 திங்கள் ஒரு தாயின் அங்கத்தின் வழியாக நான் பிறந்தவளா?
பிண்டமாகி சரீரமாகி.
என்னடா கை அப்படி கொண்டுட்டு வர?
இல்லைங்க, நீங்க எப்படி போறீங்கன்னு சொல்.
விளக்க மாத்திர அடிச்சு வேற பேர் வச்சிரு உனக்கு.
ஐயோ, எப்படி பிறந்தீங்க?
ஆலயம் முகரையும் பாரு, வாயை பாரு, செராயாட்ட வச்சுக்கிட்டு
ஐயோ
அழகா இருப்பானே, என்னாச்சு?
என்ன
ஆறு கண்ணுல பாக்குறது.
ஏன்டா பவுடர் அடிச்சிட்டு வர மாட்டா பைத்தியக்காரா? ஏடா மூக்கெல்லாம் அவன் அழகா இருப்பான்.
கம்முன்றா டே, ஓச்சு பத்தலாம்.
யாரு மூக்கு மேல குத்துந்து இப்படி ரத்தம் வருது?
ஒரிஜினல் கலர் அடி முண்டை.
ஏடா மூக்கலடா மையழிஞ்சு போய் மை பூசிட்டே இருக்குது.
ஆமாடா, அப்படி தானே இருக்கும்.
நான் எப்படி பிறந்தவள்?
ம் எப்படி பிறந்த சொல்லுங்க சாமி, சொல்லுங்க.
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன? நான் எப்படி நீ ஜனித்தவள் சொல்லட்டுமா?
ம் ஏய்
ஆமா, ஒரு நாளையில அம்மம்மா அம்மா பொன்னேரி கலப்பையாலே அம்மா அம்மா அந்த பொன்னேரி கலப்பையாலே. ஆஹா, இப்படியாகத்தானே
தாயே, அப்படி உங்க வீரோ ஜானகி, சீதா பிராட்டி, சீதை, இப்படி பல பெயர்களை கொண்ட உங்கள் பெயரோ சீதா பிராட்டியாக இருந்தாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யாருங்க?
கண்ணம்மா. உண்மைதான், நிச்சயமாக உண்மைதான்.
யாருக்கு மகளாக பிறந்தீங்க?
மிதிலை தேசத்தை ஜகத்தோடு பரிபாலம் செய்து வரக்கூடிய கண்ணம்மா ஜனக மகாராஜனுக்கும் சுனைனை தேவிக்கும் சில ஆண்டு காலமாக புத்திர சந்தானம் இல்லை.
செய்து வரக்கூடிய தாயே, ஓ ஜனக மகாராஜனுக்கும் சுனைனி தேவிக்கும் ஓ புத்திர சந்தானம் இல்லை.
நிச்சயமாக நாட்டில் பெரும் பசுமை, வறட்சி அனைவற்றுமே இல்லை.
அதனால சரிங்க. ஓ
உண்மைதான். உண்ணும் உணவிற்கு கூட வறட்சி ஏற்பட்டது.
வளர்ச்சி ஏற்பட்டது.
நிச்சயமாக.
சரிங்க.
அதனால குரு பெரியோர்கள் எல்லாம் சாஸ்திரங்களை கணித்து பொன்னேர் பூட்டி பூமியை உழுதால் மழை பெய்யும், பசுமை உண்டாகும், வறட்சியிலிருந்து தாங்கள் மீள முடியும் என்று சொன்னார்.
ம். அதனால சரிங்க.
புத்திர சந்தானமும் கிடைக்கும் என்று சொன்னார்.
சரி
அப்படி பொன்னேர் பூட்டி பூமியை உழுது கொண்டிருக்கும் போது அந்த அதாவது ஏற்கலப்பில ஒரு தங்க பேழையாகப்பட்டது சிக்கியது.
சரிங்க.
நிச்சயமாக உண்மைதான்.
தங்க கலப்பை. ம்.
தங்க கலப்பையா?
ஏறு கலப்பை.
ஏற்கலப்பையில தங்க பேழை, அதாவது தங்க பெட்டி சிக்கியது. அந்த தங்க பெட்டியை திறந்து பார்த்த உடனே சூரியன் சந்திரன் வரும் அதாவது பிரகாச ஒளியை போல ஒரு அழகிய பெண் குழந்தை இருந்தது.
ம். ஆமா. ஓ, பெம்பளை பிள்ளையா?
உண்மைதான்.
Right right.
பெம்பளனா
பெண் பிள்ளை, பொன் குழந்தை, பொன் குழந்தை.
உங்க வீட்டுல எங்கடா இருக்குது?
பெண் குழந்தை.
மன்னிச்சிருங்க.
அந்த பெண் குழந்தை தான் அம்மன் சீதா தேவி.
நீங்களா?
உண்மைதான்.
ஓ my God, என்ன சொல்றீங்க?
ஆமாடா, அந்த ஏற்கலப்பிக்கு பேர் தான் சீதை.
சரிங்க. ஓ சீதை.
ஆமா, ஏற்கலப்பின் வழியாக நான் பிறந்தபடியினால் எனக்கு சீதை எனவும் பெயர் சூட்டினார்கள்.
சரிங்க. பிறந்தபடியினால், ஓ ஏற்கலப்பையினால் பிறந்ததனால் உங்களை சீதை என்று அழைத்தார்கள்.
உண்மைதான்.
சரிங்க.
அதாவது ஒரு அதாவது பேழையில் பிறந்த குழந்தை என்று பாராமல் தன்னுடைய அங்கத்தில் பிறந்த குழந்தை போல் பாவித்து நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியாக சந்தன கட்டலிலே தங்கத்தால் ஆன தொட்டலிலே பாலோடு அன்னத்தையும் பகிர்ந்து கொடுத்து ஒரு கண்ணை எப்படி இமைக்கார்ப்போமோ அது போல வளர்த்து வாலிபம் செய்தார்கள் ஜனக மகாராஜனும் சுனைனை தேவியும்.
ம். சரிங்க. உண்மைதான். சரிங்க.
இருந்தாலும் 16 நிறைந்த பருவமங்கை ஆன உடனே எனக்கென்று திருமணமும் நடந்தது.
இருந்தாலும் திருமணம் நடந்ததா?
உண்மைதான்.
யாரை திருமணம் செஞ்சீங்க?
மாலையிட்ட மன்னவர் யார்?
யார் அவர்?
அவர் எப்பேற்பட்ட அழகி, எந்த நாட்டை ஆண்டு வருகிறார்?
எந்த நாட்டு அரசர்? சொன்னால் தெரியுங்க.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சாப்பா?
இல்லைங்க, இப்பதான் பண்ணு போக்குறாங்க.
என்ன பண்றாங்க?
டேய், பொண்ணு பாக்குறாங்களா?
இடம் தொலைவுறாங்க இப்பதான் எங்களுக்கு.
எங்க கொண்டு போய் புதைக்கலான்னு.
மணல் காடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உன்னெல்லாம் குழியில போட்டு வெளியே நிறுத்த மாரடிக்கணும்.
இல்லைங்க, இப்பதான் தொலைவிட்டு இருக்கிறாங்க. சொல்லுங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாடி, சொல்லட்டுமா?
யார கல்யாணம் பண்ணீங்க சொல்லுங்க.
மாலை நல்ல முடித்தது ஒரு என்ன முடித்தது ஒரு அம்மா மன்னனோட பேருரைப்பே தோழி மாலை நல்ல செய்தது ஒரு மன்னவன பேருரைப்பே.
யார் யார் யாரு?
தாலி நல்ல தரித்ததோரி தரித்ததோரி
அம்மா ஜெயிலு கிழிஞ்சு போயிருமா?
அம்மா தையலாக பேருரை பேத்தோழி முன்னே அம்மா என்ன மாலனா அம்மா முடித்ததோரி என் மன்னவாரோ அம்மா சொன்னதோரி அம்மா மாலை முடித்த மன்னன்.
ஏங்க
ஏப்பா
அப்படி நீங்கள் சீதையாக இருந்தாலும் சீதை பிராட்டியை கல்யாணம் பண்ணது உங்க கணவர் யாருங்க?
உண்மைதான். மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
யார் அவர்? எப்பேற்பட்டவர்?
அயோத்தியை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய ராமச்சந்திர மூர்த்தியை நான் திருமணம் செய்தேன்.
செய்து வரக்கூடிய ஓ உங்க கணவர் ராமச்சந்திரமூர்த்தி.
உண்மைதான்.
ராமச்சந்திரமூர்த்தி திருமணம் செஞ்சேன்னு சொல்றீங்க. அவரை திருமணம் செய்து நீங்க சுகமா வாழ்ந்து வரீங்களா, எந்த குறையும் இல்லாம?
இப்பதான் திருமணமான புதிது.
ஓ, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது, புதுசா கல்யாணம் ஆயிருக்கிறீங்க.
நிச்சயமாக. ஆமாடி.
அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறீங்களே, என்ன விசேஷம்?
விசேஷமா?
விசேஷம் என்ன? வைகுண்ட ஏகாதசிடா டே அல்ப.
ஓ சாமி, இல்லம்மா என்ன விஷயம்னு கேட்டேன்.
என்ன விஷயம்னு கேள்ற டேய்.
என்னுடைய மன்னவரை சந்திக்க வேண்டும்.
ஓ, ராமச்சந்திரமூர்த்தி சீக்கிரமாக போகலாம், வாருங்கள் போகலாம் தாயே.
நிச்சயமாக. ஆகட்டும், புறப்பட்டுட்டுமா?
ஆகட்டுங்க.